கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா விஜய் அண்ணன் வந்து பிரச்சாரம் முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல 40க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வந்து பாத்தீங்கன்னா கூட்ட நெரிசலை சிக்கி வந்து மரணம் அடைந்ததாக சொல்றாங்க. நியூஸ்லயும் பாத்துட்டு இருக்கோம். இந்த இடத்துல எனக்கு ஒரு டவுட்டுங்க. நான் ஒரு வீடியோ கிளிப் காட்டுறேன், அந்த வீடியோ கிளிப்பை பாருங்க, மறக்காம பாருங்க. இந்த இடத்துல சுடிதார் போட்டு ஒருத்தவங்க அழுகுறாங்கல்ல, பாருங்க, நல்லா பாருங்க. இவங்க இந்த இடத்துல நல்லா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஆனா இவங்களே செத்து போன மாதிரி ஒரு இடத்துல ஒரு இன்னொரு வீடியோ கிளிப்ல தூக்கிட்டு போறாங்க பாருங்களேன். காட்டுறேன் பாருங்க, அதையும் பாருங்க. இதை பாருங்க, இவங்க தான் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்ப இவங்களே வந்து பாத்தீங்கன்னா நல்லா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. ஆனா இவங்க எப்படி செத்து போன மாதிரி தூக்கிட்டு போறாங்க? இல்ல டெத் இன்க்ரீஸ் வந்து அதிகப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி பண்றாங்களா இல்லைன்னு தெரியல. மக்களே, டிவிக்கு விர்ச்சுவல் வாரியர்ஸ் நீங்க தான் வந்து இதை வந்து ஃபேக்ட் செக் கண்டுபிடிக்கணும் இது என்னன்ட்டு. உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா.